ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கோவக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி அந்த கோவக்காய் கட் பண்ணி எடுத்துருவோம். கோவக்காய் பாருங்கள், இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணிங்கன்னா அதை வந்து மசிஞ்சிரும். அதனால் நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ எண்ணெயை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷங்க நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கி பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், சுருங்குற தன்மை வரும். அந்த சுருங்குற மாதிரி வரும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இப்போ சுருங்கிருச்சு பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு. அவ்வளோதான். வாங்க வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். தட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தேவையானது வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். நான் வந்து 1/4 கிலோ தான் கோவக்காய், அதனால் அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் எல்லாமே. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான், லைட்டாக போட்டால் போதும். ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப ரொம்ப போட்டுறாதீங்க, அது சுமல் அடிக்கும் ரொம்ப. அதனால் சும்மா ஒரு ஃப்ளேவருக்காண்டி லைட் லைட்டாக போடுங்க எல்லாம். கடுகு போட்டுடலாம், சீரகம் போட்டுடலாம். பட்டை கிராம்பையும் அப்போயே போட்டேன், சேர்த்து போட்டேன். அது வீடியோ எடுக்கல, அதனால தான். பச்சை மிளகாயும் போட்டுடலாம். அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு, வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதங்கினோடனே தக்காளியை போட்டு அடுத்து ரெண்டாவது அதை வதக்கிடலாம். தக்காளியை போட்டுடலாம். நம்ம செய்கிறதெல்லாம் ஈஸி ரெசிபி தாங்க. எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சுக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி தேவையான மசால் பொடியெல்லாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போடுங்க. மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. அப்புறம் மிளகாய் பொடி வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைஸியாக வேணுமோ அவ்வளோ ஸ்பைஸியாக கூட போட்டுக்கோங்க.
உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு. வீட்டில் அரைச்ச மசால் பொடி இருக்குங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றா போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை பொடியை போட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், அப்படியே போடுறேன். நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், அந்த மாதிரி தன்மையில் போடுறேன். நீங்கள் பொடியாக கூட போடணுன்னா போட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடிடலாம். வாங்க ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்க்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டயத்தில் நம்ம கோவக்காய் பொரித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். கோவக்காய் ஆல்ரெடி நல்லா பொரித்ததுனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். அதோட தண்ணி வற்றுற அளவுக்கு வச்சு வெந்தாலே போதும், நல்லா இதாயிரும். நம்மளுக்கு கட்டித்தன்மை வர வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியதான். வாங்க ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, நல்லா கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. வேறு எந்த பொடியும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு தேவை மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அவ்வளோதான். வேணால் வீட்டு மசாலா பொடி யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம காய்கறியோட டேஸ்ட்டே போயிடும், ரியல் டேஸ்ட்டு போயிடும். அதனால் தேவையானதை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ரியல் டேஸ்ட்டை வந்து சாப்பிட்லாம். இது ஒரு டேஸ்ட் நல்லா வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க, இதுக்கு சைடிஷாக சப்பாத்தியை வந்து வேகமாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எப்படி பொப்புன்னு வருதுன்னு கேட்குறாங்க எல்லாருமே. அது ஒன்றும் இல்லைங்க, போட்டு போட்டு டக்கு டக்குன்னு நம்ம இப்போ உருண்டை திரட்டி உருட்டுறோம்ல, உருட்டின உடனே கல்லில் போட்டு எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து வச்சுட்டு ஒரு டைமிங் ஒரு 10 சப்பாத்திக்கு உருட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கல்லில் போட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் டைட்னஸாக தான் வரும். அதனால் எப்பயுமே ரொம்ப நேரம் காற்று போடாமல் காற்று படுற மாதிரி வைக்காதீங்க. டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துருங்க, கரெக்டாக இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த பார்த்தீங்களா எப்படி வருது, அதுதான். ஓகேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நம்ம பண்ணுறது எல்லாமே சிம்பிள் ரெசிபி தாங்க. தேவையானதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரியல் டேஸ்ட்டு, நம்ம காய்கறியோட ரியல் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.